இரண்டு விதமான வகுப்பறைகள் இருக்கு. கண்காணிப்புடன் கூடிய வகுப்பறை, இன்னொன்று கண்காணிப்பே இல்லாத வகுப்பறை. ஒரு வகுப்பறை கண்காணிப்புடன் இருக்கு, ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு, ஒரு போலீஸ்காரர் இருக்கிறார், ஒரு நீதிமன்றம் இருக்கு, ஒரு அப்பா இருக்கார், ஒரு அம்மா இருக்கார், கையில் குச்சி இருக்கு, ஒரு பிரம்பு இருக்கு, சட்டங்கள் இருக்கு. அப்படின்னா அந்த குழந்தை நேர்மையாக இருக்கும், அப்படின்னா அந்த குடிமகன் நேர்மையாக இருப்பான், அப்படின்னா அந்த குழந்தை உண்மையாக இருக்கும். கண்காணிப்பு கேமராக்கள் இல்லை, போலீஸ்காரர் இல்லை, சட்டம் இல்லை, நீதிமன்றம் இல்லை, எதுவுமே இல்லை கண்காணிப்பதற்குனா அந்த குழந்தை தவறு செய்யும். இதுதான் கண்காணிப்புடன் கூடிய வகுப்பறைகள் ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. என் அப்பா என்னை கவனிக்கவே இல்லை, நான் சிகரெட் பிடிப்பேன். என் அம்மா என்னை கண்டிக்கவே இல்லை, நான் தவறு செய்வேன். அப்படியாக ஒரு குழந்தையை உருவாகுவதை தான் கண்காணிப்புடன் கூடிய வகுப்பறைகள் ஏற்படுத்தும். ஒரு ஆசிரியர் எந்த விதத்திலும் அந்த குழந்தையை கண்டிக்கவே இல்லை அப்படின்னா, அந்த பார்க்கவே இல்லைன்னா அந்த குழந்தை தவறு செய்யும். ஆனால் ஒரு திறந்த வகுப்பறைகள் ஒரு ரீசனபிளான சிட்டிசனை உருவாக்குது. யாருமே கண்காணிக்க வேண்டாம்.